அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடைய தமிழகத்தில் இன்று பரபரப்பாக நடக்கும் விவாதம், மாநில மொழியே கட்டாயம் படித்தே ஆக வேண்டும், அத்துடன் ஆங்கிலமும் ஏதாவது ஒரு மாநில மொழியும் படிக்க வேண்டும் என்று வலியுறுத்தும் மும்மொழி கொள்கை தேவையா, இல்லை மாநில மொழிக்கே முக்கியத்துவம் இல்லாத இருமொழி கொள்கை தேவையா என்பதுதான். தமிழக அரசும் கூட்டணி கட்சியினரும் ஹிந்தி திணிக்கப்படுகிறது என்று பொய்யான ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்து மும்மொழி கொள்கையை எதிர்த்து நிற்க, பாஜகவும் தேசிய சிந்தனை கொண்டவர்களும் உண்மையான தமிழ் ஆர்வலர்களும் இணைந்து மும்மொழி கொள்கையை வலியுறுத்துகிறார்கள். மும்மொழி கொள்கைக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகரிப்பதால் ஆளும் தரப்பு பலத்த எதிர்ப்பை தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் ஒன்று தொடங்கப்பட்டது. ஒரு கோடி கையெழுத்துக்கள் சேகரிக்கப்படுவதாக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். இதையடுத்து எல்லா பகுதிகளிலும் இந்த கையெழுத்து இயக்கமானது நடைபெற்று வருகிறது. கையெழுத்து இயக்கம் துவங்கிய முதல் நாளிலேயே ஒரு லட்சம் கையெழுத்து பெறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு தீவிரமாக ஆதரவு தெரிவித்து கையெழுத்துக்களை போட்டு வருகிறார்கள். தமிழகம் முழுவதும் இந்த கையெழுத்து வேட்டை தொடர்ந்து நடந்து வருகிறது. மும்மொழி கொள்கைக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகரித்து வருவதையே ஆளும் கட்சி மற்றும் அதன் ஆதரவு கட்சிகளின் எதிர்ப்பு குரல்கள் உணர்த்துகிறது.
கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள். பாரதனே இனி அஞ்சிட வேண்டாம், புதுயுகம் கண்டிடுவோம். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள். தர்மம் தாழ்ந்து அழிந்திடும் போதில் அன்னை கோலம் கொள்வாள். தரணி நடுங்கிட தாண்டவமாடி தீயோர் மாய்ந்திட சிரிப்பாள். அசுர புரியினை அழித்தொழித்தே அவள் ஆண்மை காட்டிடுவாள். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள்.
ராமனின் வில்லில் தோன்றிய அன்னை பீமனையாட்கொண்டிடுவாள். அர்ஜுனன் வில்லில் பாண்டவர் படையில் தோன்றிய தர்மம் காப்பாள். வானரரும் மாவீரராகிட வல்லமை தந்திடுவாள். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள். இமயமும் குமரியும் ஒன்று கூடிட சக்தி எழுந்தது காணீர். பொங்கும் கடல் போல் காளையர் திரண்டிட பகைப்படை நடுங்குது காணீர். ஈடில்லாதனம் அன்னை எழுந்தாள் இன்மை ஒழித்திடுவாள். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள். பாரதனே இனி அஞ்சிட வேண்டாம், புதுயுகம் கண்டிடுவோம். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள்.